வணக்கம் மக்களே, Elon Musk Indian citizen ஆயிட்டாரா அப்படின்னு நிறைய பேர் கேக்குறாங்க.
என்னடா சொல்றீங்க?
ஏன்னா அவருக்கு தான் ஆதார் கார்டு இருக்கே அப்படின்னு சும்மா கிண்டலா தமாஷ் பண்றாங்க. ஆனா இது நிச்சயம் தமாஷான விஷயம் கிடையாது. ஏன்னா சாட் ஜிபிடியை வச்சுக்கிட்டு கிரியேட் பண்ண ஃபேக் ஐடி கார்டை பார்த்தா அச்சு அசல் ஒரிஜினல் ஐடி கார்ட்ஸ் மாதிரியே இருக்கு. ஓப்பன் ஏஐ சாட் ஜிபிடியோட அப்கிரேடட் இமேஜ் ஜெனரேட்டரை யூஸ் பண்ணி உருவாக்கப்பட்ட கவர்மெண்ட் ஐடி கார்ட்ஸ்ல பொய்யான Aadhaar number, permanent account numbers, அதாங்க Pan Card, இது எல்லாத்தையும் பார்த்தா நம்மளோட பர்சனல் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் பாதுகாப்பானதானா அப்படின்ற மாதிரி தோண ஆரம்பிக்குது. எக்ஸ் தளத்துல தான் இந்த மாதிரி விஷயம் எல்லாம் பகிரப்பட்டு பயங்கரமா விவாதிக்கப்படும். அது பெரிய கவனத்துக்குள்ளாகிறதும் அடிக்கடி நடக்குது. அப்படி Aaryabhatta வுக்கு, Aaryabhatta ன்றது இப்போ உயிரோட இருக்கிற ஒருத்தரோட பேர் இல்லைங்க, 5ஆம் நூற்றாண்டுல வாழ்ந்த இந்தியாவோட மிகச்சிறந்த மேத்தமெட்டிஷியன், கூடவே வானவியல் சாஸ்திரத்திலையும் வல்லுநரா இருந்தவர், கணிதவியலின் தந்தை அப்படின்னு சொல்லப்படுறவரு, அட ஜீரோவை கண்டுபிடிச்சவர். அவருக்கு தான் Chat GPT AI use பண்ணி ஆதார் கார்டும் பேன் கார்டும் ஜென்ரேட் பண்ணி அதை எக்ஸ் தளத்திலையும் பதிவிட்டிருக்கார் ஒருத்தர். இது எவ்வளவு பெரிய இஷ்யூ. இது மாதிரி பலரும் AI generated Aadhaar card, PAN கார்ட்ஸை பதிவிட அதுலதான் நம்ம Elon Musk, Sam Altman இவங்களுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி ஏஐ ஜென்ரேட்டட் ஆதார் ஐடிஸை கிரியேட் பண்ணி வள்ளலா வாரி கொடுத்திருக்கிறாங்க எக்ஸ் தளத்துல நிறைய பேர்.
என்னடா, நான் வந்த பிறகு நீ ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்னு.
ஆனா அது எப்படி ஆதார் போட்டோ டேட்டாலாம் சாட் ஜிபிடிக்கு கிடைக்குது? ஆதார் டேட்டா பேஸ்ன்றது ஹைலி செக்யூர் டேட்டா பேஸ். அதுல இருந்து டேட்டாஸ் கசியறதுக்கு 0% சான்சஸ் தான் இருக்கு. ஒருவேளை கவர்மெண்ட் ஐடி கார்ட்ஸோட ஆன்லைன் டெம்ப்ளேட்ஸை ஏஐ மாடல் ட்ரைனிங் டேட்டா பேஸ்ல இன்க்ளூட் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இப்படி பக்காவான ஃபேக் ஐடிஸை சாட் ஜிபிடி ஏஐயால உருவாக்க முடியுதுன்னு சொல்லப்படுது. ஆனா நான் சாட் ஜிபிடியில ப்ராம்ப்ட்ஸ் கொடுத்தப்போ ஃபேக் ஐடிஸ் கிரியேட் பண்றது அன்எத்திக்கல், இல்லீகல், அதை செய்ய முடியாது அப்படின்னு பதில் வந்தது. சரி, ஒரு டெம்ப்ளேட் இல்லைன்னா ஒரு சாம்பிள் ஆதார் கார்டை கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கும் நோ தான் சொல்லுச்சு. கூடவே ஆதார் கார்டு ஐடியில என்னென்னலாம் இருக்கும் அப்படின்ற விவரங்கள் எல்லாம் தெரிவிச்சது. சரி, அப்ப அந்த ஃபேக் ஆதார் கார்டுலாம் எப்படி அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அந்த ஐடி கார்ட்ஸை பார்த்தீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. ஏன்னா Aaryabhatta எந்த அட்ரஸ்ல இருக்கார் தெரியுமா? 00/00000 0 colony, Ziropur, India. இதான் அவரோட அட்ரஸ். அவரு ஜீரோவை கண்டுபிடிச்சவராச்சே, அதனாலதான் அவருக்கு இந்த மாதிரி ஒரு அட்ரஸ். Elon Musk அட்ரஸ் என்ன தெரியுமா? 789 space colony.
ரொம்ப ஃபன்னா இருக்குல்ல? அதான் சும்மா ஃபன்னுக்காக ஒரு ஐடி கார்டை வேணா உருவாக்கி தர்றேன்னு சாட் ஜிபிடியோட AI பண்ணி கொடுத்துருக்கு. நிஜமான ஐடிஸ் பண்றதுக்கு நோ சொல்லியிருக்கு. ஆனா சில பேர் இதுல இருக்க டேஞ்சரான விஷயங்களையும் சொல்றாங்க. இந்த மாதிரி ஃபேக் ஐடிஸை கிரியேட் பண்றதுக்கு ஏற்கனவே நிறைய டூல்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இப்ப இந்த சாட் ஜிபிடியை யூஸ் பண்ணி ஃபேக் ஐடிஸை கிரியேட் பண்ணி அப்பாவிகளை ஏமாத்த முடியும். ஆமா, அப்பாவிகளை தான் ஏமாத்த முடியும். ஏன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட Pan Card 2.0 வெர்ஷன்ல போட்டோ, அதுல இருக்க ஹோலோகிராம், சிக்னேச்சர், QR code எல்லாமே ஹைலி செக்யூர்டா இருக்கு. ஆதார் கார்டும் அதே மாதிரி தான். ஃபேக் ஐடி கார்ட்ஸை கேஒய்சி ப்ராசஸ்க்கு கொடுத்தா அவங்க அதை ஸ்கேன் பண்ணும்போதே ஃபேக்குன்னு தெரிஞ்சிரும், மாட்டிப்பாங்க. ஆனா ஸ்கேம் பண்றதுக்காக யாருக்கிட்டையாவது ப்ரூஃபுக்காக இந்த ஏஐ ஜென்ரேட்டட் கார்டை காமிச்சு ஏமாத்த முடியும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கும்போது ஹவுஸ் ஓனர் கிட்ட ஃபேக் ஆதார் ஐடியை கொடுத்தா நிச்சயமா அவர் அதை ஸ்கேன் பண்ணி பாப்பாரா அப்படின்றது தெரியல. அதனால ஏஐ எவ்வளோ இம்ப்ரூவ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி செக்யூரிட்டி டூல்ஸையும் உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். நன்றி. தயவு செய்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம். நன்றி.